மன அழுத்தம் நீங்க Vallalar சொன்ன ஒரே வழி. கண்மூடி ஒரு ஆழமான மூச்சு இழுத்து கொள்ளுங்கள். இந்த நிமிடம் உங்கள் கவலைகளை எல்லாம் வெளியே விடுங்கள். இன்றைய மனிதனின் மிகப்பெரிய நோய் வறுமை அல்ல, தோல்வி அல்ல, மன அழுத்தமாகும். யோசனைகள் ஓய்வில்லாமல் ஓடுகின்றன. எதிர்பார்ப்புகள் சுமையாக மாறுகின்றன. உறவுகள் கூட ஒரு அழுத்தமாக தோன்றுகின்றன. இந்த எல்லா நிலையையும் நூற்றாண்டுகளுக்கு முன்பே உணர்ந்தவர்தான் Vallalar ராமலிங்க அடிகளார். அவர் தெளிவாக சொல்கிறார், மனதின் இருள் நீங்கினால் வாழ்க்கையின் துன்பம் தானாக விலகும். Vallalar சொன்ன ஒரே வழி மந்திரம் அல்ல, கடும் தவம் அல்ல, உலகத்தை விட்டு ஓடச் சொல்லவில்லை. அவர் சொன்னது உள்ளே ஒளியை காணு என்பதே. மன அழுத்தம் எதனால் வருகிறது தெரியுமா? நாம் எப்போதும் இறந்த கடந்த காலத்தில் வாழ்கிறோம். இன்னும் வராத எதிர்காலத்தில் பயப்படுகிறோம். ஆனால் நிகழ்காலத்தில் இல்லை. Vallalar சொல்கிறார், நீ இப்பொழுதில் நிலை பெற்றால் மனம் தானாக அமைதியடையும். அதற்கான வழி என்ன? ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து வெளியே எதையும் தேடாமல் கண்களை மூடி புருவ மத்தியத்தை நினை. அங்கே ஒளி இல்லை என்றால் கூட பரவாயில்லை. தேடாதே, எதிர்பாராதே, அமைதியாக கவனிப்பது மட்டும் போதும். இதைத்தான் Vallalar Arutperumjothi பயிற்சி என்றார். மனம் அமைதியாகும் போது அழுத்தம் தானாக கரையும். ஏனெனில் மன அழுத்தம் என்பது ஒரு சூழ்நிலை அல்ல, ஒரு மனநிலையாகும். நீ உள்ளே அமைதியானால் வெளியே உலகம் உன்னை தொந்தரவு செய்யாது. Vallalar சொன்ன ஒரே வழி இதுதான். கருணை, அமைதி, உள்ளொளி நினைவு. யாரையும் குற்றம் சொல்லாதே, உன்னை நீயே தண்டிக்காதே. எல்லா உயிர்களையும் உன் உயிர் போல் உணர். அந்த நிமிடம் முதல் மனம் மென்மையாக மாறும், அழுத்தம் தளரும், உள்ளம் நிம்மதியை அனுபவிக்கும்.
இப்போது இந்த வார்த்தைகள் உன் மனதில் அமைதியை கொடுத்திருந்தால் இந்த வீடியோவை முழு கவனத்துடன் கேள். மீண்டும் மீண்டும் கேள். ஏனெனில் அமைதி ஒரு தகவல் அல்ல, ஒரு அனுபவம். Arutperumjothi Arutperumjothi, தனிப்பெரும் கருணை Arutperumjothi. நன்றி, வணக்கம்.